செக்கரள கேசசிக ரத்னபுரி ராசிநிறை சிந்த புராரி அமிர்தந் திரும்பப் பிறந்ததென ஆயிரம் பகவாய்கள் தீவிஷங் கொப்பளிப்ப சக்கரகிரி சூழவரு மண்டலங்கள் சகல சங்கார கோர நயன தரு கண் வாசுகி பணாமுடி எடுத்து தருமொரு சக் சண்ட பிரசண்ட மயிலாம். விக்ர கிராதகுலி புனமி துலாவிய விருத்தன் திருத்தணிகைவாழ் வேலாயுதன் பழ வினைத்துயர் அறுத்தெனை வெளிப்பட உணர்த்தியருளி துக்கசுக பேதமற வாழ்வித்த கந்த சுவாமி வாகனமானதோர் துரகஜ ரத கடக விகடதட நிருதர்குல துஷ்டர் நிஷ்டூர மயிலே. இந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் வள்ளியம்மன் பத்தி சொல்றாங்க. வள்ளியம்மன் வந்து மனிதர்களுக்கு பிறந்த குழந்தை கிடையாது. அவங்கள வந்து ஒரு சக்கரவள்ளி கிழங்கு தோட்டத்திலிருந்து அவங்க அப்பா எடுத்து வளர்த்தார். சரிங்களா? அந்த அம்மா வந்து அவ்வளோ வீரம், பராக்கிரமம், போர்க்கலைகள் அத்தனையும் அவங்களுக்கு தெரியும். வே வே அதாவது அந்த வேடர்கள் குலத்தொழில் அதுவும் தெரியும். அப்புறம் போர் செய்ய தெரியும், வாள் சண்டை, வில் சண்டைன்னு சொல்லி எல்லாத்துலேயும் வந்து அந்த அம்மாவை பெஸ்ட்டாக வந்து அவங்க அப்பா வளர்க்குறாரு. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிற வேடர் குல பெண்ணை நம்ம முருகன் கீழே வடிவத்துல போய் அந்த மாதிரி கலாட்டா பண்ணி அப்புறம் என்ன பண்ணிக்கிறார், கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த அம்மா வந்து மனித பிறவி அல்ல, அந்த அம்மா ஆதிபராசக்தியின் ஒரு வடிவம் அப்படின்னு சொல்றாங்க இந்த பாட்டுல. சரி, இந்த ரெண்டு பேரையும் சுமந்துட்டு போறது, அதாவது ஒரு வாகனம் இல்லைங்களா, அவங்களுக்கு வாகனமானது ஒரு மயில். இந்த மயில் வந்து இந்த மயிலை வந்து நீங்க கும்பிட்டீங்கனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா துக்க சுக பேதமர, அதாவது உங்களுக்கு வந்து கவலையும் இன்பமும் ஒன்னா தெரியும். ரெண்டுத்தையுமே சரி வந்துச்சு போச்சு அப்படின்ற ரேஞ்சில் அசால்ட்டா எடுத்துக்கக்கூடிய தன்மை வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் வந்துருச்சுன்னா ஓவரா குதி குதி குதின்னு குதிச்சிருவாங்க. அதுவே வந்து துன்பம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே சுருண்டு எங்க போனாங்கன்னே தெரியாது, அப்படியே விழுந்துருவாங்க. அந்த நிலை வந்து ரொம்ப வேஸ்ட். எல்லாமே எல்லாமே அந்த லைஃபே வந்து ஒரு அப் அண்ட் டவுன்ல தானே இருக்கும். இதுல வந்து என்ன, எதுக்கு குதிக்கிறோம், எதுக்கு வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. ரெண்டுத்தையுமே ஈக்குவலா எடுத்துட்டு நெக்ஸ்ட்னு பார்த்துட்டு போயிடணும். அதுதான் பெஸ்ட். அதுதான் வந்து இந்த மயில் வந்து தன்னம்பிக்கை தரும். தன்னம்பிக்கை வரும்போது உங்களுக்கு வந்து துக்கம் சுகம் ரெண்டுமே வந்து ஈஸியா தெரியும். அவ்வளவுதான், அதை கடந்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, துஷ்டர் நிஷ்டூர மயிலே. இந்த மயில் விருத்தம் படிக்க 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 உங்களுக்கு யாராவது கெட்டது நினைச்சானா கூட அவ்வளவுதான், உங்களை விட்டு தூரம் போயிடுவாங்க. முதல்ல இந்த மயில் விருத்தம் என்ன பண்ணும்னா உங்களை சரி பண்ணிடும். உங்களுடைய மனசுல இருக்க தீயவைகள் அத்தனையும் சரி பண்ணிடும்.
ॐ मणिपद्मे।
அடுத்தது உங்களுக்குன்னு சில பகைவர்கள் நிச்சயமா இருக்கத்தான் செய்வாங்க. தொழிலிடம் இல்லை வந்து உங்க பக்கத்து வீடு இல்லை உங்க ரிலேட்டிவ்ஸ், அதாவது சொந்தக்காரங்க நடுவுல என்னன்னா இதுல வந்து என்னன்னா இந்த மயில் விருத்தம் படிக்க படிக்க உங்களுடைய பகைவர்கள் உங்களை விட்டு ஓடி விடுவார்கள். உங்க கிட்டேயே வர முடியாது, உங்களுக்கு கெட்டது நினைக்கிற நினைப்பு கூட இருக்காது. அந்த அளவு பவர்ஃபுல்லானது மயில் விருத்தம். சரி, இந்த மயில் விருத்தத்தோட இந்த மயிலோட அடுத்த விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாராயணர் இருக்காருங்களா, நாராயணருடைய பாம்பு வந்து ஆதிசேஷன். அந்த ஆதிசேஷன் என்ன பண்ணுவாரு, அவர் வந்து அவ்வளோ பயங்கரம். அவர் வந்து ஆயிரம் தலை வச்சிருப்பாரு. அந்த ஆயிரம் தலையில ஒரே ஒரு தலையிலேருந்து அப்படி விஷம் கக்குச்சுனாலே நிறைய லோகம் வந்து அவுட் ஆயிரும். அந்த அளவுக்கு அவ்வளோ பயங்கரமான விஷம், சரிங்களா? அவர் வந்து அந்த ஆதிசேஷன் வந்து அவர் ஓப்பன் ஆனாருன்னா, அதாவது பெரிய பாம்பு இல்லைங்களா, அவரு பெரிய பாம்புனா அவ்வளோ பெரிய சக்தி கொண்ட பாம்பு, சரிங்களா? அந்த பாம்புல தான் வந்து நம்ம விஷ்ணு பறந் படுத்திருக்காரு. ஸோ அந்த பாம்பு என்ன பல அதாவது பல உலகங்களையும் பேரலல் வேர்ல்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட சயின்ஸ்ல நிறைய இதுல நிறைய தியரி சொல்லுது அதை பத்தி. அந்த பேரலல் வேர்ல்டு எல்லாமே இந்த ஆதிசேஷனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும், சரிங்களா? அந்த வேர்ல்டு அந்த வேர்ல்டு இவர் கொஞ்சம் அசைஞ்சாலே அந்த வேர்ல்டெல்லாம் அசையும், நேச்சுரல் கெலாமிட்டிஸ் உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆதிசேஷனை நம்மளுடைய மயில், முருகர் மயில் என்ன பண்ண அசால்ட்டா தூக்கிரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த மயிலுக்கு எவ்வளவு சக்தி, அண்ட பேரண்டத்தை உழுகக்கூடியவர் ஆதிசேஷன். அவரை நம் இந்த மயில் அசால்ட்டா தூக்குதுன்னா அப்ப இது எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்றதான் சொல்றாங்க. இது வந்து என்னத்தை சொல்ற சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குண்டலினி நம்மளுக்கு இருக்குங்களா, அந்த நம்மளுடைய முதுகெலும்பு ஸ்பைனல் கார்டில் லாஸ்ட்ல குண்டலினின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்கள தூக்குறதுன்றது அவ்வளோ கஷ்டம். நம்மளுடைய உணர்ச்சிகள் அது இது எல்லாத்தையும் அமைக்கி அமைதியாகும் போது தான் அந்த குண்டலினின்றது எழும்பி மேலே வந்து அந்த மூளையில போய் இடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து செய்யக்கூடிய தன்மை இந்த முருகனுடைய மயிலை தியானிப்பதனால் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் இந்த பாட்டோட ஃபுல் இது. மிக்க நன்றி.